Hello all, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன புக்கோட வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாவலெனும் சிம்பொனி. இந்த புக்கை பற்றி சொல்லி சொல்லி முடியாது. மொத்தம் எத்தனை பேஜ் இருக்குன்னா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் பேஜஸ் இருக்குது. இதோட ரேட் வந்து one forty rupees. Desandri publication, S Ramakrishnan எழுதினது. நான் ரொம்ப நாள் கழித்து எஸ்ராவோட புக்கை வந்து நான் என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள் நான் எஸ்ரா புக்கை நல்லாவே என்ஜாய் பண்ணி படிப்பேன். எனக்கு அது ரொம்ப நல்லா செட் ஆகும். எதுனா கட்டுரைகள் மட்டும். அது ஏனோ தெரில, எஸ் ராமகிருஷ்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட் ஆத்தர் அப்படின்னு கூட நான் சொல்லிப்பேன். ஆனால் எனக்கு வந்து அவரோட நாவலை படிக்கணுன்ற ஒரு விஷயம் எனக்கு தோணுனதே இல்லை. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். நான் எந்த ஒரு ஆஸ்பெக்டை நான் என்ஜாய் பண்ணுறேனோ அதவே திரும்ப திரும்ப நம்ம படிக்கிறதுனால ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி நாவலெனும் சிம்பொனி அப்படின்ற இந்த புக்கை எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஓ my God அப்படின்ற மாதிரி இந்த புக் ஃபுல்லாக சஜஷன், புக் ஃபுல்லாக புக் சஜஷன். எத்தனை புக் சஜஷன் தெரியுமா? நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து அண்டர்லைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே, ஸ்டார்ட் ஆகி இந்த பேஜ் பாருங்கள், ஃபுல்லாக அண்டர்லைன் தான். அந்த மாதிரி எல்லா பேஜஸ்லேயும் அண்டர்லைன் தான். எல்லாமே புக் சஜஷன், எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, ஒவ்வொரு புக்கை பற்றி சொல்கிறாங்க. ஒரு டாப் டென் ஆத்தர்ஸை பற்றி சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம் முக்கியமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஆத்தர், என்னென்ன டிரான்ஸ்லேஷன் புக்கெலாம் கண்டிப்பாக நம்ம படிக்க வேண்டிய புக்கு, என்னென்ன வந்து நாவல்கள், அந்த என்ன சொல்கிறது டூ தௌசண்ட்க்கு அப்புறம் வந்த நாவல் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான நாவல், அதுக்கு முன்னாடி வந்த நாவல் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டானது, அப்புறம் பயணக்கட்டுரைகள் என்னென்ன இருக்குது, யார் யாரெல்லாம் வந்து படிச்சிருக்காங்க, பர்டிகுலராக இந்த ஒரு ஆத்தரோட இந்த புக்கை நம்ம ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் வந்து எக்கச்சக்க சக்கமாக வந்து போய்கிட்டே இருக்குது. இதில் வந்து இந்த புக்கில் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். வெளிநாடுகளில் புக்குக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு ரைட்டருக்கான அங்கீகாரம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம நாட்டில் அது அதிகமாக இல்லை அப்படின்றது. நான் இதை வந்து தி ஜானகிராமன் அவர் நைன்டீஸில் ரோம் நாட்டுக்கு போகிறப்ப அவர் அதை பயணக்கட்டுரையாக எழுதியிருக்காரு. அதில் கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க என்னென்னா, அங்கே இருக்க ரைட்டர்ஸ்க்கெல்லாம் அவங்களோட வாழ்க்கையில் வேறு எந்த வேலையுமே கிடையாது, அவங்களுக்கு ரைட்டர் அப்படின்றது தான் வேலை. அந்த வேலைக்கான சம்பளம் அப்படின்றது ரொம்ப ஃபஸ்ட் ரேங்க், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்ற அளவுக்கான மதிப்பும் சம்பளமும் தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் நம்ம நாட்டில் இருக்க, நம்ம ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி தி ஜானகிராமன் அவர் அப்போ சொன்னார். ஓகே, அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் எஸ் ராமகிருஷ்ணன் இப்பயும் சொல்கிறாரு என்னென்னா, இங்கே இருக்க தமிழ் எழுத்தாளர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை. எஸ்ரா வந்து ஒரு தடவை அசோகமித்ரனை பார்த்து கேட்டாராம். சொன்னார், நான் இந்த மாதிரி எழுத்தாளராக ஆகலான்ட்டு இருக்கேன், முழு நேர எழுத்தாளராக ஆகலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னப்ப, அசோகமித்ரன் சொன்னாராம், நான் அனுபவத்தில் சொல்கிறேன், த தம்பி மாதிரி சொல்கிறேன் கேட்டுக்கோ, முழு நாள எழுத்தாளர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நம்ம அசோகமித்ரனை கொண்டாடுறோம், என்னென்னமோ பண்ணுறோம், நிறைய ரைட்டர்ஸை கொண்டாடுறோம். ஆனால் அவங்களோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் அப்படின்றப்ப நமக்கு நிறைய விஷயம் கொடுக்குறாங்க, நமக்கு இன்டேக்கு நிறைய கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே இருக்க ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் அப்படின்றது அவங்களுக்கான பேக்ரவுண்ட் ரொம்ப வீக்காக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், வேறு நாட்டில் ஒரு கேல்குலேஷன் சொல்கிறாங்க, ஓகேவா? ஒரு புக்கு வந்து செம்மையாக வந்து ரீச் ஆச்சு அப்படின்னா வெளிநாட்டில் எல்லாம் கோடி கணக்கில் கோடி கணக்கில் சம்பாதிப்பாங்களாம் ஒவ்வொரு ரைட்டர்ஸும். இந்த ஜேகே ரவுலிங் காப்பி, அந்த காப்பீஸ்லாம் எவ்வளோ செல் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. Forty million copy, one twenty million copy, இந்த மாதிரி த்ரீ ஃபிஃப்டி மில்லியன் காப்பி, இவ்வளோ காப்பீஸ் வந்து செல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஒரு நோபல் ப்ரைஸ் வின் பண்ண ஆத்தர் நேம் மறந்துடுச்சு, அந்த தனிமையில் நூறு ஆண்டுகள் அப்படின்ற அந்த ஒரு புக் வந்து அந்த ஆத்தர் நோபல் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காரு. அந்த புக்கை வந்து படமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அந்த ரைட்டர் அதுக்கு காப்பிரைட்ஸ் கொடுக்கலையாம். அதுக்கு ரீசன் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டால், இது புத்தகம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பர்சனலாக ஒவ்வொரு மாதிரி போய் அமைஞ்சிருக்கும், அது அப்படியே இருக்கட்டும், அதை நான் கலைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். ஆனால் இன்றைக்கி இப்போ தமிழ்நாட்டில் யாராவது படமாக எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம சரின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா படமாக எடுத்தால் அதுலேருந்து கொஞ்சம் காசு வரும்ல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் யோசித்து பார்த்தா அதுவும் சரிதானே. அன்னைக்கு நூ தனிமையில் நூறு ஆண்டுகள் எழுதின ஆத்தர் கையில் அவ்வளோ பணம் இருந்தனால மேபி அவர் வேணான்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒரு four thousand five thousand copies sell ஆகிறதே ரொம்ப பெரிய விஷயம் ஒரு புக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, வேர்ல்டு வைட் ரொம்ப வந்து போற்றப்படக்கூடிய நிறைய நாவல்கள் இருக்குது தமிழ்லையும். ஆனால் அதை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய நிறைய நல்ல புக்ஸ் வந்து வெளியே யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் இன்னும் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஸ்டோரி டெல்லிங் இருக்குது, அப்புறம் இன்னும் தமிழ்லையும் டச் பண்ணப்படாத இடங்கள் எது, இந்த இடம்லாம் வந்து சுத்தமாக யாருமே டச் டச்சே பண்ணலப்பா, இதை பற்றின கதையே எழுதலப்பா அப்படின்னு சொல்லி கூட நிறைய இடங்கள் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பூக்கர் பூக்கர் ப்ரைஸா என்ன சொல்லுவாங்க, புக்கர் ப்ரைஸா, பூக்கர் ப்ரைஸு அண்டு புலிக்கட் ப்ரைஸா ஏதோ ஒன்று, ரெண்டு புக்கை ப்ரைஸ் வந்து ஏதோ ஒரு இந்தியன் பேஸ்டு ஆத்தர் வாங்கினால இப்போ லைட்டாக இந்தியா பக்கமும் வந்து அவங்களோட லிட்ரேச்சர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ற சைடும் ஸ்பாட்லைட் விழுது இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு அப்படின்னு சொல்கிறார். ஸோ அங்கே யாராவது ப்ரைஸ் வாங்கி அந்த நாட்டில் வந்து நம்ம நாடு பேஸ்டாக யாராவது எழுதி ப்ரைஸ் வாங்கினா மட்டும்தான் நம்ம சைட்லையே திரும்பி பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்றாங்க. இதில் வந்து இன்னும் நிறைய இதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. என்னென்னா, நிறைய புக்ஸை நான் வந்து டிபிஆரில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் டிபிஆர் அப்படின்னே போட்டே ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து முராகாமி பற்றி சொல்கிறாங்க. முராகாமியோட புக்ஸ் எல்லாம் வந்து ப்ரீ ஆர்டரே எக்கச்சக்கமாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு புக் லான்ச் நடக்குது அப்படின்னா அது நியூஸில் வந்து ஒரு நியூஸாக வரும். அதுக்கப்புறம் நிறைய புக்ஸ் செல் ஆகும். அதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், நெக்ஸ்ட் அவங்க ஏதாவது புக் எழுதுறாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து பே பண்ணி நிறைய காசு பே பண்ணி நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈஸியாக அவங்களால எழுத முடியும். இதே யாருமே பே பண்ணாமல் எதுவுமே பண்ணலைன்னா நம்ம ஃபேமிலியும் பார்த்து ஃபினான்ஷியலையும் ஃபினான்ஷியலான விஷயங்களையும் பார்த்து நம்ம எழுதணும் அப்படின்றது ரொம்ப பெரிய கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வேறு என்னென்ன சஜஷன் இருக்குன்னா, மஸ்ட் ரீட் ஷார்ட் ஸ்டோரிஸ். எப்படின்னா வேர்ல்டு வைட் இருக்கக்கூடிய ஷார்ட் ஸ்டோரிஸ். ஆக்சுவலாக எஸ் ராமகிருஷ்ணன் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால், தேர்ந்தெடுக்கப்பட்ட நூறு சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி தமிழில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஒரு ஹண்ட்ரட் ஷார்ட் ஸ்டோரிஸை வந்து தொகுத்து அவருக்கு பெஸ்ட், ஓகேவா, ஓவரால் பெஸ்ட் கிடையாது, அவர் நிறைய படித்ததில் அவருக்கு பெஸ்ட்டாக பட்ட ஒரு ஹண்ட்ரட் ஷார்ட் ஸ்டோரிஸை வந்து அந்த புக்கில் போட்டிருக்காரு. ஸோ அதுவும் நான் படிச்சிட்ருக்கேன். ஒரு செவன்ட்டி படிச்சிருப்பேன், இன்னொரு தேர்ட்டி ஷார்ட் ஸ்டோரிஸ் இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோ மேக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் முடிச்சுட்டு பண்ணிக்கலான்றப்ப ரொம்ப லாங்கான டியூரேஷன் எடுக்கிறப்ப டோட்டலாக அதில் இருந்து சொல்ல வேணும்னு நினச்ச விஷயங்கள்லாம் மறந்து போயிருமோன்னு தோணுது. இதில் இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, எந்தெந்த புக்கெல்லாம் வந்து படமாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு லிஸ்ட் இவராக யோசிச்சு சொல்கிறாரு. அது மட்டும் என்னன்னு சொல்கிறேன். புயலிலே ஒரு தோணி எடுத்தால் நல்லாயிருக்கும், மாணி ஹெப்சிபா வாடிவாசல் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு எழுதியிருக்காங்க. பார்ப்போம். இப்போ வந்து நம்மளோட மறுபடியும் வருதுன்னு சொல்கிறாங்க, மறுபடியும் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்குன்றாங்க. சூர்யா நடித்த வாடிவாசல் வெற்றிமாறன் டைரக்ஷனில். அது பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் அது சின்ன ஒரு கதை கருவாக மட்டும்தான் எடுத்திருக்காங்க, பார்ப்போம். அடுத்து கதிரேசன் செட்டியாரின் காதல் அப்படின்னு ஒரு புக்கு. என் பெயர் ராமசேஷன், என் பெயர் ராமசேஷனை வந்து கதையாக எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரில. நான் படித்தேன், எனக்கு ரொம்ப அது டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்போஷர் கொடுத்த ஒரு புக்கு. அதையும் படமாக எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். மானசரோவர்னு சொல்லி அசோகமித்ரன் ஏதோ எழுதியிருப்பார் போல், அது தெரில. கோபால கிராமம் எடுத்தால் நல்லாயிருக்கும், வேல்வித்தி எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காரு வெங்கடேஷன் வெங்கட்ராமோடது, எம்விவியோடது. அதுவும் இருக்குது, பார்ப்போம். நலபாகம், தீஜாவோட நலபாகம் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காரு. வீரபாண்டியன் மனைவி, அரு ராமநாதன் அப்படின்றவர் வந்து இந்த புக்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக மூவியாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து நிறைய புக்ஸோட சஜஷன்ஸ் வருது, சம்மரிஸ் வருது. அதெல்லாம் படிக்கும்போது நம்ம கண்டிப்பாக அந்த புக்கை படிக்கணுமே அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும் ஒன் ஆஃப் the book என்ன அப்படின்னு கேட்டால் துறைவன் அப்படின்னு சொல்லி. அது ஒரு டிரான்ஸ்லேஷன் புக், கடல் சார்ந்த வாழ்க்கையை பற்றி எழுதின ஒரு புக். இந்த மாதிரி கடல் சார்ந்த வாழ்க்கையை பற்றி எழுதினது ரொம்ப கம்மியான புக்ஸ் தான். ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அதை ஒரு சஜஷனாக கொடுத்துருக்காரு. எக்கச்சக்க புக் நான் டிபிஆரில் ஆட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கலே வந்து யூனிக்காக இந்த மாதிரி பிளாட்லலாம் எழுத முடியுமா அப்படின்ற மாதிரியான புக்ஸ் எல்லாம் நிறையா அவர் படித்ததில் அதை பற்றின ஒரு சஜஷனும் கொடுத்துருக்காரு. அதில் தான் இந்த கடல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், நரிவேட்டை அப்படின்ற ஒரு விஷயத்தை கான்செப்டாக வச்சு எழுதின ஒரு புக்காக இருக்கட்டும், இந்த ஆடு ஆடு ரிலேட்டடான கான்செப்டாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப டச் பண்ணாத இடங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக டச் பண்ணாத ஏரியாஸில் அவர் படித்த புக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து இங்கே நமக்கு சஜஷனாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு புக்கு தேவமலர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். அந்த புக்கோட சம்மரி சொன்னப்போ கண்டிப்பாக எனக்கு அந்த புக்கை படிக்கணும்னு சொல்லி தோணுச்சு. இப்போ வாங்கணும்னு டிபிஆரில் ஆட் பண்ணி வச்ச மாதிரி ஒரு ஞாபகம் தேசாந்திரி பப்ளிகேஷன்லேயே இருக்குது. அது ஒரு குறுநாவல், அதை பற்றி சொல்லவா? அது சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, அது வந்து ஒரு ஒரு காட்டுக்குள்ளே வாழ்கிற திருடர்கள் கூட்டத்தை வந்து அவங்க நாட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்க அங்கேயே காட்டுக்குள்ளேயே அவங்களே கஷ்டப்பட்டு தான் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, காட்டுக்குள்ளே இருக்கவங்கெல்லாம் நாட்டுக்குள்ளே வர்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அப்போ அந்த டைமில் அந்த காட்டுக்குள்ளே இருக்க ஒரு மேஜிக்கலான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், கிறிஸ்மஸ் நைட்டு அந்த காடு ஃபுல்லாக பிரகாசமாகி ஃபுல் பழங்களாக ஃப்ளவர்ஸால் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த காடு வந்து சேஞ்ச் ஆகிடும். அப்போ வந்து அவங்க அங்கே இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கன்சியூம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு அது சம்மரியே சூப்பராக இருந்தது. அது தேவமலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது தேசாந்திரி பப்ளிகேஷன்லேயே இருக்குது. அது ஒரு டிரான்ஸ்லேஷன் புக். அப்புறம் எஸ்விஆர் ஒரு ஆத்தர் பற்றி சொல்லியிருந்தாங்க. எஸ்விஆர் நான் கேள்விப்பட்டதில்ல. ஆனால் அவர் வந்து தமிழ் அறிவுலகத்திற்கு எஸ்விஆர் செய்துள்ள பங்களிப்பு அப்படின்னு சொல்லி ரஷ்ய புரட்சியை பற்றி அவர் புக் எழுதியிருக்கார். இலக்கிய காட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு, சாட்சியம், இலக்கிய சாட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு, பெரியார் பற்றி, ஆகஸ்ட் ஃபிஃப்டீன், அந்த மாதிரி ஒரு எயிட்டி புக்ஸ் ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடான புக்ஸ் வந்து எழுதியிருக்காராம் எஸ்விஆர். இன்கேஸ் உங்கள் யாருக்காவது எஸ்விஆரை தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி இப்படி திருப்பினா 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஆ எலஃபென்ட்ஸ் ஜேர்னி, அது அந்த ஒரு புக் வந்து டிரான்ஸ்லேஷன் இருக்குது.
எலஃபண்ட் ஜேர்னி வந்து அவரோட ஒரு ஆடியோ புக் ஆடியோ புக்கில் அவரோட ஒரு யூடியூப் சேனலில் கூட நான் அவர் கொடுத்த வீடியோவில் பார்த்தேன் இன்டர்வியூவில். என்னென்னா, ஒரு யானையை இந்தியாவிலேருந்து பர்மாக்கோ ஏதோ ஒரு நாட்டுக்கு பரிசுக்காக கொண்டு போய் கொடுப்பாங்களாம். அந்த அந்த ஜேர்னியை பற்றி ஒரு புக், அதுதான் வந்து அந்த எலஃபண்ட் ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு. இது ஸ்பெயின் ஸ்பெயினுக்கு, பர்மா இல்லை, ஸ்பெயினுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் கான்செப்ட். நம்ம வந்து அதுவும் எனக்கும் படிக்கணும்னு சொல்லி தோணுச்சு. ஸோ இந்த மாதிரி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நான் இப்போ உங்களுக்காக சொன்னது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா, ஒரு ஆ மார்க்ஸை பற்றி எழுதியிருக்காங்க, ஜாகுவாராவை பற்றி எழு சேக்குவாராவை பற்றி எழுதியிருக்காங்க, அப்புறம் இன்னும் நிறைய ஆத்தர்ஸ் பற்றி எழுதியிருக்காங்க, முராகாமியை பற்றி எழுதியிருக்காங்க, ஃபிடல் காஸ்ட்ரோ பற்றி எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கும் புக்குக்கும் ஆன ரிலேஷன்ஷிப் எவ்வளோ எவ்வளோ தூரம் அவங்களும் லிட்ரேச்சருக்கும் உள்ள கனெக்ஷன் இருக்குது. நமக்கு அதெல்லாம் தெரியறதில்ல. வெளியேருந்து பார்க்கும்போது அவங்க ஒரு புரட்சியாளர்ன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் தெரியுது. உள்ளே அவங்க எவ்வளோ தூரம் எவ்வளோ ஆத்தர்ஸோட அவங்க கனெக்ட் ஆயிருக்காங்க, எவ்வளோ புக்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் இருக்குது அப்படின்ற நிறைய விஷயங்களை பற்றி இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. நான் இப்போ சொன்னது வெறும் ஒரு ஒரு பர்சன்டேஜ் தான். இன்னும் வந்து இதில் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் புக் சஜஷன்ஸும் அந்த புக்ஸை பற்றின விஷயங்களும் இந்த புக் ஃபுல்லாக நிறைய இருக்குது. நூற்றி நாற்பது ரூபா தான், நூற்றி நாற்பது பேஜ் தான். கண்டிப்பாக வாங்கி படிங்க. இன்டேக் கண்டிப்பாக ஏதாவது இருக்கும். நான் அது in case if you are a essay lover அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைப்பா எஸ்ஏலாம் எனக்கு பிடிக்காதுப்பா அப்படின்னா அப்படியே சைட் அடிச்சுக்கோங்க, இது உங்களுக்கான புக் இல்லை. Okay, so anyway thanks for வாட்சிங். Don't forget to subscribe. Bye bye.